Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து தேங்காய் திரட்டுப்பால் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அப்படியே வாயில் வைக்கும்போதே நாக்கில் அப்படியே கரைஞ்சி உள்ளுக்குள்ளார போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டான இந்த தேங்காய் திரட்டுப்பால் இந்த தஞ்சாவூர், இந்த திருவாரூர் சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ் இது. வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் பாசிப்பருப்பு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கோல்டன் கலரில் வறுத்துக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காத மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கைவிடாமல் இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இல்லாட்டினா ஒரே சைடு கருகிரும். நம்ம கருக விடக்கூடாது, நல்லா கோல்டன் கலரில் இருக்கணும். ஃப்ளேமை வந்து நம்ம கம்மியாக வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் ஒரு பிளேட்டில் வந்து ஆற வைக்கிறேன். இதுலேயே ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு கலந்துக்கிறேன். அரிசி மாவு எதுக்காகனா நம்மளுடைய தேங்காய் திரட்டுப்பால் வந்து கொஞ்சம் நம்ம கெட்டியாக கிடைக்கிறதுக்காக தான் நம்ம அரிசி மாவு கலக்கிறோம். ரொம்பவும் கலக்கூடாது, ஒரே ஒரு ஸ்பூன் தான். பாருங்கள், இந்த மாதிரி நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், நான் அந்த பாசிப்பருப்பை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டுக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நான் சின்ன சின்னதாக நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதையோட போட்டுக்கலாம். அதுவும் 3/4 கப் அளவுக்கு இருக்குது. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஏலக்காய் துருவல் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு ஃபேன் வச்சு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை நம்ம நல்லா வறுத்துக்கணும். ஃப்ளேமை வந்து நம்ம வந்து கம்மியாகவே வச்சு வறுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம முந்திரி வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னு வச்சுக்கோங்க, உள்ளே வந்து வேகாது, வெளியே நல்லா கருகிரும். அதனால தான் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா கைவிடாத நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், திராட்சைலாம் பாருங்கள் பலூன் மாதிரி உப்பி வருது. நம்மளுடைய முந்திரியும் பாருங்கள் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. பாருங்கள், இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
அதே நெய்யில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சதை விழுது வந்து நம்ம இதோட கலந்துக்கலாம். ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நேரம் நம்ம கிளறி விட்டுட்டு இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி வச்சு செய்யும்போது டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து நெய் கூட அதிகமாக தேவையில்லை. நான் 4 ஸ்பூன் நெய் தான் நான் விட போகிறேன். ஆல்ரெடி இப்போ 2 ஸ்பூன் விட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்துருக்கோம். அதே நெய்லேயே நம்ம தேங்காய் விழுதை போட்டு நம்ம கிளறிக்கிறோம். இடையிடையில நம்ம 1 ஸ்பூன் விட்டால் போதும். தண்ணி கம்மியாக வச்சு செய்யும்போது நல்லா பாருங்கள் திரண்டு வரும். ஓரளவு பாருங்கள் தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. நல்லாவே பாருங்கள் நல்லா திரண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து நெய் சேர்த்தா செய்வாங்க. ஆனால் ஸ்வீட்டுனா கொஞ்சம் நெய் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள் நல்லா நெய் விட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் நல்லா ஒட்டாத வருது. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் வைக்கும்போது அப்படி கரையிறதே தெரியாது. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நல்லாவே திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நம்ம வந்து வறுத்த முந்திரி திராட்சை இதோடு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள் எப்படி ஒட்டாத வருதுன்னு பாருங்கள், நல்லா வழுக்கிக்கிட்டு வருது. ஸ்வீட்டுனா யாருக்கு தாங்க பிடிக்காது. நல்லா திரண்டு வருது பாருங்கள். 5 நிமிஷம் நல்லா கைவிடாத நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே அப்படி சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா திரண்டு வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெளியே எடுத்து வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படி கிளறி விட்டுக்கலாம். நம்மளுடைய தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு. நான் இது வந்து பிளேட்டிங் பண்ணிக்கிறேன். இந்த அட்டகாசமான தேங்காய் திரட்டுப்பால் வந்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவே பிடிக்கும். இது தஞ்சாவூர் திருவாரூர் சைடில் ரொம்ப ஒரு ஃபேமஸான டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அதிகமாக நம்ம செலவு செய்ய வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம்.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. யாராவது கெஸ்ட் வந்தால் டக்குன்னு டக்குன்னு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் வச்சு அப்படி வழுக்கிட்டு போகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.